வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 செப்டம்பர் 3 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. தெலுங்கானாவை விட்டு விலகிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாகி காற்று சுழற்சியாகவும் மாறிவிட்டது. தற்பொழுது அது மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் வடமேற்கு திசை நோக்கி ராஜஸ்தான் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வால் பெரிய அளவிலே மழை இருக்காது. மகாராஷ்டிராவோட கடலோரத்தின் வடக்கு பகுதி, அதாவது சூரத்தை ஒட்டிய பகுதிகள் மற்றும் குஜராத் பகுதியில் இதனால் இன்றைக்கு ஒரு நாள் மழை இருக்கும். நாளையுடன் இந்த நிகழ்வால் மழைப்பொழிவு நிறைவடையும். கடந்த 24 மணி நேரம் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு மாலை அறிக்கையில சென்னையில மழை பெய்யும் என்று நாம தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். நள்ளிரவிலே சென்னைக்கு மழை வாய்ப்பு என்று. சரியாக சென்னையில 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. கொளத்தூர் 52 மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது, 5 சென்டிமீட்டருக்கு மேலேயே. ராயபுரம் 51 millimetre, Vanagaram 49 millimetre, Thiruvottiyur 47 millimetre, Manali 42 millimetre, Madhavaram 41 millimetre, மேலும் Malar colony 41 millimetre, Ambattur 39 millimetre, Anna Nagar 39 millimetre, Puzhal 38 millimetre, GCC 37 millimetre, Purasaiwakkam GCC 37 millimetre, மேலும் Kathivakkam 30 millimetre, ice house 27 millimetre, Manali Thiruvottiyur 24 millimetre, Kodambakkam 19 millimetre, Thandayampettai 18 millimetre, Maduravoyal 16 millimetre, Valasaravakkam 10 millimetre, Adyar 10 millimetre, Alandur 9 millimetre, Adyar Alandur 9 millimetre. இது வரைக்கும் ஒரு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. இதற்கு கீழே எல்லாம் நனைக்கும் மழைகள் இருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் சின்ன கல்லாறு 37 millimetre, Cinchona 33 millimetre, Sholayar 30 millimetre, Valparai PAP 17 millimetre, Valparai taluka அலுவலகம் 14 மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் 14 மில்லிமீட்டர், பொள்ளாச்சி தாலுகா அலுவலகம் 10 மில்லிமீட்டர். பொள்ளாச்சி கூட 1 சென்டிமீட்டர் மழை நள்ளிரவிலே பொழிந்திருக்கிறது. அது முக்கோணம் வரைக்கும் நனைக்கும் சாரலை கொடுத்திருக்கிறது. லேசான மிதமான மழை பொள்ளாச்சி மற்றும் உடுமலைப்பேட்டை தெற்கு பகுதியில் கொடுத்திருக்கிறது. அதே போல் ஆனைமலையில் 5 மில்லிமீட்டர். அதே போல் PWD அதாவது மைக்கனாம்பட்டி 4 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் மழைப்பொழிவு இன்னும் இருக்கிறது. ஈரோடு மாவட்டம் பவானி 18 மில்லிமீட்டர், எலந்தைக்குட்டைமேடு 2 மில்லிமீட்டர், ரொம்ப கம்மியான மழை. ஆனால் பவானியில் 18 மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது, 2 சென்டிமீட்டர் வரைக்கும். அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டம் முள்ளங்கினாவிளை 10 மில்லிமீட்டர், தக்கலை 8 மில்லிமீட்டர், கோழிப்போர்விளை 8 மில்லிமீட்டர், சித்தார் 1 7 மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு 7 மில்லிமீட்டர். இப்படி நம்ம இன்னும் நிறைய இடங்களில் சாரல் மழை பொழிந்திருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர் தாலுகா அலுவலகம் 17 மில்லிமீட்டர், கெலவரப்பள்ளி அணை 12 மில்லிமீட்டர் இப்படி மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் PWD office 12 millimetre, Rasipuram 12 millimetre, Mangalapuram 8 millimetre மழை பொழிந்திருக்கிறது. மேலும் சேலம் மாவட்டத்தில் சங்கரித்துக்கு 22 millimetre, Thammampatti 14 millimetre, Veeraganur 10 millimetre, Salem 8 millimetre, Omalur 4 millimetre, Edappadi 3 millimetre. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி மாவட்டத்தில் அடவிநாயனார் கோவில் அணை 6 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக தேனி மாவட்டம் பெரியார் 9 மில்லிமீட்டர், தேக்கடி அதில் கொஞ்சம் கம்மியான வழி தான், பெரியார் 9 மில்லிமீட்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் 11 மில்லிமீட்டர். அடுத்தது ஏசிஎஸ் மில் வடபுதுப்பட்டு 6 மில்லிமீட்டர். மேலும் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் 4 மில்லிமீட்டர். இதான் மழைப்பொழிவு. இப்போ இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மழை இன்றைக்கும் இருக்கும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் இருக்கும். நாம ஏற்கனவே 3ஆம் தேதி வரை மழை இருக்கும்னு சொல்லியிருக்கோம். 4ஆம் தேதியும் இருக்கும் மழை. இன்றைக்கும் சென்னைக்கு மழை வாய்ப்பு உண்டு, வடகடலோரத்தில் உண்டு. நேற்றைக்கு அறிவித்தபடி நள்ளிரவில் 5 சென்டிமீட்டர் பெய்திருக்கிறதை மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இன்றைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலையில பார்த்தீங்கன்னா மேற்கு திசையிலிருந்து குளிர்ந்த காற்று நுழைந்து கொண்டே இருக்கும். இந்த குளிர்ந்த காற்றுக்கு காரணம் என்னன்னா உயரழுத்தம் அங்கே மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த குளிர்ந்த காற்று, இந்த குளிர்ந்த காற்றில் இருக்கக்கூடியது நேற்றைக்கு பகல்ல உயர்ந்த வெப்பநிலை காரணமாக இரு காற்று மேற்கு தொடர்ச்சி மலையோட மலையிலையும் கணவாய் பகுதிகளையும் சந்திப்பை ஏற்படுத்தி பொள்ளாச்சி தெற்கு நள்ளிரவில் ஒரு சாரல் மழை பொழிவை கொடுத்தது. அதே போல கிணத்துக்கடை வரைக்கும் கூட கொடுத்திருக்கலாம், அப்பாச்சி கொண்டு வந்து கூட கொடுத்திருக்கலாம். ஆனால் பொள்ளாச்சி தெற்கு உடுமலைப்பேட்டை முக்கோணம் வரைக்கும் சாரல் கொடுத்தது. இப்பொழுது குளிர்ந்த சீதோஷ நிலையாக இருந்தாலும் இந்த குளிர்ந்த சீதோஷ நிலையின் காரணமாக பொழுது விடிந்ததும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் காலை ஒரு 11 மணிக்கு மேல ஒரு மதியத்துக்குள்ளார மேலும் ஒரு சாரல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் இன்றைக்கும் லேசான மிதமான மழை வாய்ப்பு இருக்கு. அதே போல கடலோர பகுதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் இன்றைக்கு நள்ளிரவு நாளை அதிகாலையில் லேசான மழை இருக்கு. 5 சென்டிமீட்டர் இருக்காது இன்றைக்கு, 2, 3, 1 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும் இன்றைக்கு. அதே போல வட உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழை இருக்கும். 4ஆம் தேதி நாளையிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் பெருசா மழை உள்பகுதிகளில் இருக்காது. ஆனால் எங்கே பெய்ய போகுதுன்னு பார்த்துக்குங்க.
நாளை காற்று சுழற்சி உருவாக போகிறது. நாளை 4ஆம் தேதி வளிமண்டல சுழற்சி வங்கக்கடலின் அந்தமான் மற்றும் ஆந்திர பிரதேசம் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் ஏற்கனவே உருவான இடத்துல உருவாக போகுது. ஆனால் அது மையம் வந்து இப்போ ஆந்திர பிரதேசம் இல்லாம மேற்கு வங்கத்துக்கு போக போகுது, அவ்வளவுதான். ஏற்கனவே உருவான இடத்தில் உருவாக போகிறதுனா உங்களுக்கு அந்த உருவான பொழுது ஏற்பட்ட வானிலையை உங்களுக்கு மனதிற்கு கொண்டு வர விரும்புகிறேன். உருவான பொழுது என்ன செஞ்சிச்சு? சென்னைக்கு மழைப்பொழிவை கொடுத்தது. இரு காற்று இணைவை சென்னைக்கு அப்பால், அதாவது திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை இந்த கடலோரத்துக்கு அப்பால் புதுச்சேரிக்கும் நெல்லூருக்கும் இடைப்பட்ட கடலோரத்திற்கு கிழக்கே வங்கக்கடலிலே இருகாற்று இணைவு ஏற்படுத்தியது. அதே போல் இப்பொழுதும் ஏற்படுத்த போகிறது. வரக்கூடிய 6ஆம் தேதி 7ஆம் தேதி அதிகாலை நேரத்தில் திருவள்ளூர் மாவட்டம் கிழக்கு பகுதி, சென்னை மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட கிழக்கு பகுதி, காஞ்சிபுரம் மாவட்டம் சென்னை ஒட்டிய காஞ்சிபுரம் மாவட்ட பகுதி, மேலும் விழுப்புரம் மாவட்ட பகுதி, செங்கல்பட்டு மாவட்ட பகுதி, புதுச்சேரிக்கும் நெல்லூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருகாற்று இணைவு வங்கக்கடலில் இப்பகுதிகளுக்கு மேற்கே இணையும் என்பதனால அதோட தாக்கம் காரணமாக அதிகாலையில் தூறல் நனைக்கும் மழை 6ஆம் தேதி அதிகாலை, 7ஆம் தேதி அதிகாலை, 8ஆம் தேதி அதிகாலை, 8ஆம் தேதி கூட இருக்காது, 6ஆம் தேதி 7ஆம் தேதி அதிகாலையில் இருக்கும். 7ஆம் தேதி கொஞ்சம் மிதமாக கூட பெய்யலாம். ஆக இது ரெண்டும் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோரத்திற்கு இந்த மழைப்பொழிவு இப்பொழுது உள்ள வாய்ப்பு அது இப்பொழுது உள்ள இருகாற்று இணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது பரந்த வடிவிலே காற்று சுழற்சி உருவாகும் பொழுது இருகாற்று இணைவு என்பது தெற்காந்திர பகுதியில் தமிழ்நாட்டை ஒட்டி அமையும் கடற்பகுதியில். அதனால அது ஒரு தாக்கம் காரணமாக இந்த வடகடலோரத்தில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில 7ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே சாரல் தொடங்கும். 4, 5, 6 சாரல் இருக்காது. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் சாரல் இருக்கும், அதுவும் பெரிய சாரல் இருக்காது, ஒரு முறை இருமுறை வரும். 4, 5, 6 சாரல் இருக்காது. 7ஆம் தேதி மெல்ல ஒரு சில இடங்கள்ல சாரல் தொடங்கும். 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில ஆங்காங்கே ஆங்காங்கே சாரல் மழை. சாரல் மழைன்னு தெரியும், நனைக்கும் மழை, பெரிய அளவிலே கொட்டி தீர்த்த அணைகளை நிரப்பும் மழை அல்ல. ஒருவேளை மழை இருந்தால் வால்பாறையில் ஒரு 5 சென்டிமீட்டர் வரைக்கும், நீலகிரியில் ஒரு 5 சென்டிமீட்டர் 4 சென்டிமீட்டர் வரைக்கும், கன்னியாகுமரியில் ஒரு ஓரிரு சென்டிமீட்டரும், முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியில் ஓரிரு சென்டிமீட்டரும் மழை இருக்கும். எப்போ? 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை. தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவிலே நனைக்கும் மழை பொழிவு இருக்கும். 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் பெரிய அளவிலே மழை இருக்காது. பாதிக்கும் மழையோ அச்சுறுத்தும் மழையோ இல்லை, நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை பொழிவு இன்றைக்கு. அடுத்தபடியா 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே 6ஆம் தேதி அதிகாலை, 7ஆம் தேதி அதிகாலை சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்தில் கண்டிப்பா இருக்கும். இந்த வங்கக்கடல் காற்று சுழற்சியானது 6ஆம் தேதி 7ஆம் தேதி வாக்கில் அது தாழ்வு பகுதியாகி 8ஆம் தேதி 9ஆம் தேதி 10ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடைந்து மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசாவின் வடக்கு பாலாசூர் மற்றும் வீலர், அதாவது கொல்கத்தா, அதாவது சுந்தரவனக்காட்டு பகுதிகள் வழியாக அது கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால மழைப்பொழிவு கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் தவிர பெரிதாக இருக்காது. காரணம் என்னன்னா, தென்சீன கடற்பகுதியில் ஒரு வலுவான புயல் ஒன்று அதே தேதியில் உருவாக போகிறது. அதே தேதியில் உருவானால் அங்கிருந்து வரக்கூடிய காற்று தான் தென்மேற்கு பருவக்காற்றா தமிழ்நாட்டிலும், அதாவது தென்மேற்கு பருவக்காற்றா அப்படியே கட்டாயி இலங்கைக்கு கிழக்கு புறம் கட்டாயி வடக்கு வங்க கடலுக்கு போகும். அப்படியே இலங்கை தாண்டி மாலத்தீவு சோமாலியா இடைப்பட்ட பகுதியில் கட்டாயி கேரளா கர்நாடகா வழியாக நுழையும். இல்லைன்னா வடக்கே எதுவும் நிகழ்வு இருந்தால் மகாராஷ்டிரா மற்றும் பாகிஸ்தான் வழியாக போகும். ஆனால் இப்பொழுதைக்கு இங்கே வரக்கூடிய காற்றை கொஞ்சம் திசை வழிமறித்து திசை மாற்றும் அளவிலே தென்சீன கடற்பகுதியில் ஒரு வலுவான புயல் உருவாக போகிற காரணத்தினால அந்த தென்சீன கடற்பகுதி புயல் ஹாங்காங் மற்றும் சீன பகுதியை போய்க்கு வரக்கூடிய 8, 9 தேதிகளில் கரை கடக்கும் என்பதனால அதே தேதியில தான் இங்கே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அமைகிறது. அதே தேதியில தான் அங்கே புயலும் அமைகிற காரணத்தினால இந்த நிகழ்வுக்கு பெரிதாக காற்றை கொடுக்காது. நீராவி காற்று பெரிதாக கிடைக்காத காரணத்தினால அளவான மழைப்பொழிவு 8லிருந்து 12ஆம் தேதி வரை இருக்கும். அதே நேரத்தில் வங்கக்கடலோரம் 6, 7 தேதிகளில் அதிகாலை மழை இருக்கும். தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு மழை இருக்குமே தவிர பெரிதாக இருக்காது. நாளுக்கு பிறகு 7லிருந்து 12 வரை. இந்த நிகழ்வுக்கு அடுத்ததாக உருவாகக்கூடிய நிகழ்வு பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதிக்கு மேல மேலும் ஒரு நிகழ்வு உருவாகும். அந்த நிகழ்வும் ஒடிசாவில் தான் உருவாகும் என்று அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு அடுத்த நிகழ்வு தான் அதற்கு அடுத்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதியில் கண்டிப்பாக உருவாகும். கண்டிப்பா அதாவது இந்த மாத இறுதி நிகழ்வு வலுவான நிகழ்வாக இருக்கும். அக்டோபர் முதல் வாரத்தின் முற்பகுதி 4ஆம் தேதி 5ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய நிகழ்வும் வலுவான நிகழ்வாக இருக்கும். அதே போல அக்டோபர் 10 தேதியிலிருந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போலவே மழை இருக்கும். அது தென்மேற்கு பருவமழை தான். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி 19ஆம் தேதியிலேயே முன்கூட்டியே வடகிழக்கு பருவமழை சரியான நாளிலே ஐப்பசி 1ஆம் தேதியே வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவையெல்லாம் நம்முடைய நீண்டகால வானிலை அறிக்கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 23ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். 18ஆம் தேதியே தொடங்க வாய்ப்பு இருக்கு. அப்படி தொடங்கும் நாளும் அளவான மழை தான் ஆரம்பத்தில் இருக்கும். பிக்கப் வந்து எல்லாமே மாத இறுதி அக்டோபர் இறுதியிலிருந்து தான் நவம்பர் டிசம்பர் தான் நல்ல ஒரு பிக்கப் இருக்கும் என்பதையும், நவம்பர் டிசம்பர் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதையும் தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட் துல்லியம் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.